போராட்டத்தில் குதித்த ராகுல் காந்தி, அதானி ஊழல் விவகாரத்தில் மத்திய அரசு மவுனம் காக்காமல் நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதிக்க வேண்டும் என ராகுல் காந்தி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்த இந்த போராட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்னர் பேசிய ராகுல், ஊழல் விவகாரத்தில் அதானியும் மோடியும் ஒன்று தான், அதானியை விசாரிப்பது மோடியை விசாரிப்பது போன்றது என்றார். சல்மான் கானை கொல்ல ரவுடி கும்பல் திட்டமா? சல்மான் கானின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அத்துமீறி நுழைந்தவருக்கு பிஷ்னோய் கும்பலுடன் தொடர்பு உள்ளதா என போலீசார் விசாரிக்கின்றனர். ஏப்ரல் 14ஆம் தேதி மும்பையில் உள்ள வீட்டில் சல்மானை கொல்ல திட்டமிட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. பின்னர் அடுத்தடுத்து பல வழிகளில் அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் ஜெயிலில் இருக்கும் பிரபல ரவுடி பிஷ்னோய் இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சென்னையில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பா? 2 பேர் பலி. சென்னை பல்லாவரம் மலைமேடு மாரியம்மன் கோயில் தெரு, குத்தாலம்மன் கோயில் தெரு பகுதிகளில் திடீரென 30 பேருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் நேற்றிரவு அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் திருவேதி 54, மோகன் உயிரிழந்துள்ளார். குடிநீரில் கழிவுநீர் கலந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம்சாட்டி வரும் நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். 8 ஆண்டுகளாகியும் நீடிக்கும் ஜெயலலிதா மரணத்தின் மர்மம். 8 ஆண்டுகளாகியும் இன்னும் ஜெயலலிதாவின் மரணத்தில் மக்களுக்கு தெளிவான விடை கிடைக்கவில்லை. ஆறுமுகசாமி ஆணையம் அறிக்கை தாக்கல் செய்த நிலையிலும் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. ஒரு முதலமைச்சருக்கு மரணம் எப்படி நேர்ந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்கும் அளவுக்கு மர்மங்கள் நீடிக்கின்றன. ஆனால் இன்றுவரை யாரும் விடை கிடைக்கவில்லை. இனியாவது பதில் கிடைக்குமா? வங்கிக் கணக்கு இருந்தால் தான் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசாக 1000 பைசா ஐ பொதுமக்கள் வங்கிக் கணக்கில் அரசு வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்நிலையில் கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு தொடங்கினால்தான் பொங்கல் பரிசு கிடைக்கும் என்ற தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் அது உண்மையில்லை. பொங்கல் பரிசு வழங்குவதற்கும் கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு தொடங்குவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.